காந்தார நாட்டுக்கு தங்கம்,
நான் காந்தார நாட்டு நான் காந்தார நாட்டு தங்கத்தான் புத்தி கலகம் செய்வது சிங்கம்தான் சிங்கம்தான்.
காந்தார நாட்டுக்கு தங்கம். நான் கலகம் செய்வது சிங்கம் சிங்கம், காந்தார நாட்டுக்கு தங்கம்.
சூது சொக்கட்டா நாடி பாண்டவர் ஓட்டினர் வனவாசம் தேடி.
பாண்டவரை ஓட்டிட்ட வனவாசம் தேடி
நான் சூது சொக்கட்டா நாடி பாண்டவர் ஓட்டினர் வனவாசம் தேடி காந்தார நாட்டு.
காந்தார நாட்டுக்கு தங்கம், இவர் தங்கம், இவர் தங்கம்.
காந்தார நாட்டு தங்கம். நான் தான் சகுனி மாமா. எனது மருகன் துரியன் சொன்னான் என்பதற்காக பத்தெட்டும் பதினெட்டு நாள் பாரத போர் ஏற்படுத்தினேன். எதற்காக? என் பகையை தீர்க்க, என்னை அழிக்க வேண்டும் என்பதற்காக காராகரக சிறையிலே அடைத்தார்கள். என் உடன் பிறந்த தம்பிமார்கள் இறந்து விட்டார்கள். ஆகையால் பாண்டவர் பக்கத்திலே பாசமும் இந்த துரியனிடத்திலே பகையும் வளர்த்தவன் இந்த சகுனி மாமா. உங்க அதிகம் முச்சிடுறன்ற நான். எனது மருகன் துரியன் அழைத்திருக்கிறான். என்ன செய்தின்னு தெரியல, போய் பார்க்கலாம். அந்த
நானோ இந்த அச்சினாபுரத்தை சீர சிறப்புடன் அரசாட்சி செய்யக்கூடிய துரியோதனன் துரியோதனன் பெயரோடு சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். பாண்டவருக்கும் எங்களுக்கும் தீராத பகை. இன்றோடு பதினான்கு பதினாறாவது நாள் போர் முடிந்துவிட்டது. அனைத்து வெற்றி அந்த பாண்டம் பஞ்ச பசங்களுக்கே போய் சேர்ந்து விட்டது. நாங்கள் எப்படி வாழ்வது ஒன்றுமே புரியவில்லையே.
துரியோதனா,
மாமா மாமா மாமா.
தாசம் தாசம் தாசம். அழலாமா அழலாமா?
மாமா, எப்படி வீரத்தோடு வாழ்ந்தோமே. பதினாறு நாள் போரில பாண்டவருக்கு அந்த பஞ்ச பசங்களுக்கே வெற்றியாகி விட்டது.
கவலை கொள்ளாதே மருகா,
ஐயோ மாமா,
கவலை கொள்ளாதே மருகா,
மருகா துரியோதனா,
மாமா, சகுனி மாமா,
கவலை கொள்ளாதே மருகா. இந்த மாமன் சகுனி இருக்க, இந்த மாமன் சகுனி இருக்க கட்டி
கவலை கொள்ளாதே மருகா,
மாமா,
மருகா துரியோதனா,
சகுனி மாமா, உன்னைத்தானே நம்பி இருக்கிறோம் மாமா,
என்ன நம்புடா. அப்போ அப்போ யார் யார எங்க எடுத்து போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன்.
உன்னை நம்பி
ஏன் கவலைப்படுற
சேர்த்துரு மாமா. நேற்றோடு பதினாறு நாள் போர் முடிந்து விட்டது.
துரியோதனா?
அடுத்து வெற்றி அந்த பாண்டவருக்கு வந்து விட்டது
நமக்கே ஜெயம், நமக்கே ஜெயம், நமக்கே ஜெயம்.
மாமா. பதினாலு நாள் போர்லயும் நீதான் இந்த வார்த்தை தான் சொல்லிடுற, நமக்கே தெரியும், நமக்கே தெரியும்.
இந்த இந்த அர்ச்சினாபுரத்தை நீ ஒருவனே மாள வேண்டும்.
நான் மட்டும் தான், நான் ஒருவனா?
ஆள வேண்டுமா? ஆள வேண்டும்,
காது கேட்காது உங்களுக்கு.
இந்த ஆளுக்கு காதும் கேட்கல
என் மருகன் துரியோதனே ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
மாமா.
பஞ்ச பணாதி பசங்க உன் நம்பிக்கை அந்த பஞ்ச பாண்டவர்களை கொள்வதற்காக என்னென்ன செய்தோம், என்னென்ன சூதாடினோம்.
ஆமா மாமா, எதையும் சூதாடிடும்
எப்படியா மொக்க செத்துதுங்களா, இன்னும் சாவலியே.
சாவ மாறாங்களே. ஆமா, கொள்வதற்காக
அவங்க கொள்வதற்காக குளிக்கும் அந்த குளத்தினிலே ஊசி நாட்டி நான் கூறு
மாமா மாமா
குளிக்கும் அந்த குளத்தினிலே கூறு ஊசி நாட்டி, நான் கூறு ஊசி நாட்டி.
குளிக்கும் அந்த குளத்தினிலே கூறு ஊசி நாட்டி நான் கூறு ஊசிய நாட்டி பஞ்சமுள்ள பாண்டவாளை கொல்ல
தா தைதோம் தைதா தாதா தைதோ தைதோம் தைதோ தைதோ தைதோம் தைதா தைதோம் தாதிதோ தாதி.
அந்த பஞ்சமுள்ள பாண்டவாளை கொல்ல மனம்,
பஞ்சமல்ல பாண்டவரை கொல்ல மனம் துடித்தேன்,
அந்த பஞ்சமுள்ள பாண்டவாளை கொல்ல மனம் துடிக்க.
பஞ்சமுள்ள பாண்டவரை கொல்ல மனம் துடித்தேன்.
மருகா
மாமா,
குளிக்கிறாங்கள குளத்துல, அதுல கூறு ஊசியை நட்டு வச்சேன்.
ஆமா மாமா, எவ்வளோ துரோகங்களா செஞ்ச படுபாங்க சாவ மாறானுங்களே.
பஞ்ச பனாதி பசங்க செவடியா மொக்க செத்துலுவாங்க. நீ வாழணும், நீ வாழணும், நீ வாழணும்.
இதைத்தான் சொல்லுகிறேன், இதைத்தான் சொல்லுகிறேன்.
இந்த மாமா நான் செய்தேன். ஆனா அந்த மாயவன் கண்ணு இருக்கிறானே, பஞ்ச பாண்டவர் குளிக்கிற குளத்துல நான் ஊசி நட்டு வச்சதை பார்த்துட்டு அவன் தும்பியாக அவதாரம் எடுத்து நீர்நிலை மேல உக்காந்தான்.
ஆமா, நம்ம ஊசி நட்டோம் எடுத்து
முன்னாடி ஓடியாந்தவன் யாரு?
யாரு வந்தா?
தர்ம.
ஓ, கண்ணும் தெரியல காதும் கேட்கல.
வயதான காலத்துல உனக்காகத்தான் இந்த உடம்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது.
மாமா உன்னை நம்பிதான் மாமா நான் இருக்கிறேன்.
ஒரு என்ன நம்பு. பதினெட்டாவது நாள் போர்ல எட்டு எடுத்து போய் சேர்க்கறன்னு பாரு. உன்னை
வெற்றி நமக்கு தானே, வெற்றி நமக்கு தானே.
படுகாலமே உனக்கு தாண்டா
எனக்கா
துரியோதனா.
சொல்லு மாமா.
அந்த குளத்தில நீர்நிலையில ஒரு நீரில் ஆதாரம் இல்லாம ஒரு தும்பி நிக்குமா?
ஆமா,
நிக்காது.
நிக்காது.
தர்மன் பார்த்தான், ஐவரும் விழுந்து செத்துடுவாங்கன்னு நான் நினைச்சேன். தும்பியாக அவதாரம் எடுத்திருப்பது யார்?
யாரு அந்த கண்ண
ஆகையால் அந்த கதையால் அடித்து பார்த்தா அந்த கூறு உள்ள ஊசியான தெரிந்து விட்டது.
தெரிந்து விட்டது.
பஞ்ச பணாதி பசங்க சாவலை.
சாகல.
அது மட்டுமா, படுக்கும் அந்த பாய்களில பாம்புகளை விட்டு நான் பாம்புகளை
படுக்கும் அந்த பாய்தனிலே பாம்புகளை விட்டு நான் பாம்புகளை விட்டேன்.
படுக்கும் அந்த பாய்களில் பாம்புகளை விட்டு நான் பாம்புகளை விட்டு அந்த பஞ்ச புள்ள பாண்டவாரை, அந்த பஞ்ச புள்ள பாண்டவாரை, அந்த பஞ்ச புள்ள பாண்டவாரை
கொல்ல மனம் துணிந்தேன், கொல்ல மனம் துணிந்தேன். தாதா தெய்வம் தைதைத்தா.
படுக்கும் அந்த பாய்களிலே எப்படியா மக்க சாவணும்னு பாம்புங்களை விட்டு
வாய்களிலே அதுக்கு எவ்வளோ செலவு பண்ண மாமா. பாம்பு
அப்ப கூட செத்தாங்களா?
அல்ல போய் பாம்பு ஒண்ணு விட்டுறான்.
பாம்பு கொடிய விஷமுள்ள பாம்புகளை விட்டு
அந்த பாம்பு கூட அந்த பஞ்ச பாம்பு கடிக்கலையே மாமா.
அவங்கள பார்த்து வணங்குச்சே தவிர அந்த பாம்பு.
வணக்கத்தை கட்டி கடிக்கலையே.
அது மட்டுமா, அரக்கு மாளிகை கட்டித்தா
அதையா கடிக்கு
புறா புறா புறா
மாமா
அரக்கு மாளிகை கட்டி
அரக்கு மாளிகை கட்டி ஐவரை கொல்ல வேண்டும்.
அரக்கு மாளிகை கட்டி
பஞ்சமுள்ள பண்டவாரை கொல்ல மனம் துணிந்தேன்.
அந்த பஞ்சமுள்ள பாண்டவார கொல்ல அரக்கு மாளிகை கட்டி ஐவரையும் கொல்ல கற்பூரத்தால் கணக்காலிட்டு அறக்கால மாளிகை கட்டி அந்த தெவிடியா மக்களை
கொல்ல மாளிகை கட்டிடும் ஒருத்த கூட சாவலியா. மாமா நான் உன்னதான் மாமா நான் உன்னதான் நம்பி நீ செத்துற போற பதினெட்டாம் போற
உன்னை தூக்கிட்டு தானே நான் போய் சேருவேன்.
மாமா
அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டேன்டா.
மாமா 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 நான் உன்னதான் நம்பி இருக்கிறேன் மாமா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஆமா இரு மாமா, நீ இந்த துரியோனுக்கு துணையாகிறியா இல்ல பாண்டவனுக்கு துணையாகிறியா?
ஓ ஐயோ, என்ன நம்ப,
நல்லா திட்டமெல்லாம் சொல்ற, ஆனா வெற்றி அவனுக்கு தானே வருது, எனக்கு தோல்வி தானே வருது மாமா.
உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கறேன்னு பாரு.
நாலு ஆமா
மருகா துரியோதனா, சூது சொக்கட்டா நாடினே என் மந்திர சக்தியா அனைத்தும் உனக்கே வெற்றி பெற செய்து அந்த பஞ்ச படாதி பசங்க நாடு இழந்தார், நகரம் இழந்தார், உப்பு சட்டி உறவுகளை இழந்தார், உடன் பிறந்த தம்பிமார்கள் அதையும் இழந்தான்.
ஆடினோம். செஞ்ச. ம் ஆமா நகரத்தில் இருந்தாங்க, இழந்தார்கள். ம் இழந்தான். ஏன் கட்டிய மனைவியே இழந்தான்.
கட்டிய மனைவி பாஞ்சாலி சூதாடுறாங்களே சீட்டு,
ஆமா செய்யலாமா? அந்த பஞ்ச பசங்க செய்யலாமா?
அவன் முண்டாட்டி எவனோ சூதுல வைப்பானா?
ஏன்னா பொண்டாட்டி வெட்டி சூதாடுவாங்களா?
இவன் செஞ்சான்.
நம்ம ஜெயிச்சுமே, அப்பெல்லாம் ஜெயிச்சுமே.
அவளை கொண்டு வந்து மா மன்னர்கள் நிறைந்திருக்க சபையிலே
சபையிலே என் தம்பி என் தம்பி
ஆ குத்தா ஆ பலே பலே பலே.
மாமா இப்பதான் மாமா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
இதாண்டா கடைசி ஆட்டம் உண்டு, இதாண்டா கடைசி ஆட்டம். இதுக்கப்புறம் ஆடுற மாதிரி தெரியல நான்.
என் தம்பி எப்படியா பண்ண வீரம் பொருந்தவன் அந்த சபையில அந்த துரோணன் என்ன செஞ்சான்?
வாடியடா உன்னை கொத்து உரியாமல் போவேடா, நான் துச்ச புலியா வேணாம். அடி கொத்து உரியாமல் போவேடா, நான் துச்ச புலியா வேணாம். மாபெரும் சபையில இந்த மாமா உரைத்தான் என்பதற்காக உடன் பிறந்த தம்பி உரைத்தான்.
ஆமாண்டா, நீ உன் பேச்ச மட்டும்தான் நான் கேட்பேன்.
ஆகையா மாபெரும் சபையில கொண்டு வந்து ஒரு பெண்ணாக பாவிக்காமல் அவ கற்றிருந்த ஆலைய சர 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 சர
சபையில ம் இதுல ஒண்ணு பாரு மாமா, அந்த சேலை இழுத்து ஏன் தம்பி வாங்கி வச்சுட்டானே.
பொம்பளை புடவை எடுத்து பழக்கம் இல்லை உன் தம்பி. இந்த மாமா இன்னும் கொஞ்சம் நெட்டி இருந்தேன்னா என்ன
எங்க இருக்கிற நீ மாமா?
புரியாதா?
மாமா
நாடு இழந்தான், பதிமூன்று வருஷம் வனவாசம் சென்றான்.
நாடை இழந்தா ம் வனவாசம்
நாடு ஆண்டவர்கள் நாடு, காடு ஆண்டவர்கள் காடு.
காடாண்டவர்களை காண்ட ஊசி நாடு கூட இடம் நம்ம நீ தானே சொன்ன.
நல்ல எண்ணம்டா. தான் கடைசி சிரிப்புன்னு நினைக்கிறேன்.
கட்சி சிரிப்பா மாமா.
பகவான் அந்த கண்ணன் தூதுவாக வர நமக்கு இருப்பதா பதினோரு அக்குரோணி சேனை, அந்த பஞ்ச பாண்டவருக்கு இருப்பதா ஏழு அக்குரோணி சேனை.
கண்டன் ம் சேனைகள் சேனைகள்
ஆகையால் பதினொன்னு ஏழு
பதினொன்னு ஏழு பதினெட்டு
பதினெட்டு, பத்தெட்டும் பதினெட்டு நாள் பாரத போர். இந்த பாரத போரில பத்தாம் நாள் போரிலே யுத்த தழும்பேறிய தாத்தா எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது கொண்ட பீஷ்மாச்சாரியார் இறந்து விட்டார்.
ஆமா ஆமா. தாத்தா வயதானவர். ஐயோ மழை சாய்ந்து விட்டது
இன்னும் எத்தனை மலையை சாய்க்க போறேன் பாரு. நானு பார்த்துக்கிட்டா ஏறா.
மாமா, எனக்கு பயமா இருக்குது மாமா.
வைகாசி பன்னெண்டு முப்பது வெட்டியா வெட்டுறேன் பாரு.
மாமா
பத்தாம் நாள் போரில நமக்கெல்லாம் குலகுருவாக விளங்கக்கூடியவர் யார்?
போரிலே ம்
எனக்கு இல்ல, உங்களுக்கு.
எங்களுக்கு எங்களுக்கு
எட்நூத்தி எண்பத்தாறு வயது கொண்ட பீஷ்மாச்சாரியார் இறந்தார்.
பீஷ்மாச்சாரியார்.
அவர் இறந்த பிறகு சேனைகளை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக கற்றுக் கொடுத்த ஆசா உங்களுக்கு துரோணாச்சாரியா இந்த போரை நடத்த வழியெடுத்தார்.
பிறகு ஆமா மாமா, ஆமா மாமா, நடத்தினார்.
நேற்றைய தினத்திலே துரோணாச்சாரியார் இறந்து விட்டார்.
அவரும் இருந்து விட்டாரே.
பதிமூன்றாம் நாள் போரிலே அர்ஜுனன் புள்ள அபிமன்யு சாவடித்தோம். அது ஒண்ணு மட்டும்
அது மட்டும்தான் நீ சொன்னது நடந்தது, அது மட்டும்தான் நடந்தது.
இந்த மாமா சொன்னது. ஏன் பதினாறாவது போரிலே அந்த பீமன் மக கடூர கஜனை சாவடித்தோம்.
நினைவுபடுத்தி விட்டாய் மாமா.
சிறியவரெல்லாம் இறந்து விட்டார்கள்.
இறந்து விட்டார்கள்.
பெரும் புள்ளிகள் அந்த பஞ்ச பாண்டவர்கள் ஒருத்தவனை சாவடிச்சாலும் மீதி நாலு பேரை செத்துடுவான்.
ஆமா
அவனுங்க நண்பர்கள், அவனுங்க அண்ணன் தம்பிங்க.
ஆமா மாமா,
நூறு பேர் வச வச பிறந்து நேத்துக்குடா புண்ணியம்.
தோல்வியை மட்டும்தான் சந்திக்கிறோம் மாமா.
கலங்காத, உன்னை தூக்கி போய் சேர்த்துறேன் நான், கவலைப்படாத.
மாமா எங்க சேர்க்க போற?
பார், இன்று பதினேழாவது நாள் நமது சேனை படைகள் எல்லாம் அழிந்து விட்டது.
பதினேழாயிரம் தான் சேனையெல்லாம் அழிந்து விட்டதே.
ஆகையால் குருகுல சத்திரத்துக்கு இன்னைக்கு யாரு போறதுன்னு கேக்குறேன்.
ஆமா மாமா.
ஏன் இல்ல?
யாரு மாமா?
ஏன்டா இல்ல?
மாமா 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 உட்காரு மாமா.
உட்கார வை மாமா, உட்கார வை மாமா, ரொம்ப நேரம் நிக்க முடியாது, உட்காரு.
ஜெகனி மாமா, உன் வார்த்தை தான் கேட்டு எல்லாத்தையும் அழிச்சிடும்.
உன் குடும்பத்துக்கே ஜகினி நான் தான்டா.
நீ தாண்டா ஜெகனி. மாமா, இந்த பதினேழு நாள் போருக்கு யாரை எழுப்புவது?
ஏன்டா இல்ல?
யாரு சேனாதிபதி பட்டம் கட்டுவது?
அடாடாடாடாடாடா, அவனுக்காக நாடு கொடுத்திருக்கிறாய், அங்கு தேசத்தை மணிமுடி சுட்டிருக்கிறாய்.
மாமா,
அவன்தான் உன் உற்ற நண்பன்.
என் தம்பி.
அங்கு தேசத்தை ஆளக்கூடிய அந்த கர்ணன்.
ஆமா மாமா, மாமா,
ஒரு ஒரு கதையா முடிச்சுக்கினே வர தேவையில்ல.
என் தம்பி கண்ணனுக்காக அங்க தேசத்தையே பட்டம் கட்டிருக்க. கண்ணன் அனுப்புமா?
நான் அழைத்ததாக உன் நண்பனாக விளங்கக்கூடிய அழைத்து வா.
கண்ணன், கண்ணா, தம்பி கண்ணா,
மாமா, என்னை வாழ்த்துக்கள் மாமா.
மாமா கண்ணன் மாமா, தம்பி கண்ணன்
என்னை வாழ்த்து
தாசோ தாசோ தாசோ,
மாமா.
மாமாவை ஆட்டாதாரா ரொம்ப.
உட்கார் மாமா, நீங்க நிக்காதீங்க மாமா.
ஐயோ கர்ணன்,
இந்த நாடை முடிஞ்ச பிறகு உயிரா கொஞ்சம் இருக்கு மாமா.
கொடைவள்ளல் கர்ணன் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
கர்ணா, கொடுத்து கொடுத்து கை கரங்கள் எல்லாம் சிவந்து போயிருக்கிறது.
மாமா,
யாருக்கு? இந்த கொடைவள்ளல் கர்ணனுக்கு. நீ வாரி வாரி கொடுக்கிறாயே, யாரு விட்டு சொத்துடா? பிரித்து பேசக்கூடாது.
பேசாத, பிரிச்சு பேசாத. என் தம்பி, என் தம்பி, என் தம்பி மாமா, எங்களை பிரிக்காத மாமா, எங்களை பிரிக்காத மாமா.
நான் ஏன் நான் ஏன் பிரிக்க போறேன்? நான் பிரிக்க கூடாதுன்னு தான் நான் பாக்குறேன். என்ன பண்றது?
மாமா
பணம் பற்றாக்குறை நம்ம என்ன பண்றது?
மாமா பொறுமையா பேசு மாமா. இந்த போர்க்களம் முடிவுல கொஞ்சம் உயிரா இருங்க மாமா.
கர்ண
மாமா மார் வலிக்கின்றதா?
மாமா மாறு உடன் பிறவாத அண்ணன் தம்பிகள்.
தம்பி பார்த்தவையா, நம்முடைய சேனைகள் எல்லாம் அழுது கொண்டே வருகிறது.
கவலை கொள்ளாத துரியோதனா, நேற்றைய தினத்தோடு பதினாறு நாள் போர்கள் முடிந்து விட்டது.
மாமா முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
குலகுருவாக கற்றுக் கொடுத்த ஆசார் துரோணாச்சாரியார் இறந்து விட்டார். இன்று பதினேழாவது நாள் போர். போர்க்களத்துக்கு யார் தெரியுமா போனோம்?
யார்?
நீதான் கர்ணா, நீதான்
நானா? அப்படியாகட்டும் துரியோதனா, கவலைப்படாதே.
கண்ணா உண்மைத்தான்
பிறர்களெல்லாம் இறந்து விட்டு சித்தம் கலங்காத இந்த கர்ணனை நம்பி இருக்கின்றாய். புறப்படுகின்றேன் போருக்கு.
கண்ணா,
வெற்றி நமக்கே நிச்சயம், கலங்காதே.
நான் நம்பி இருப்பதே உன்னை நம்பித்தான். நம்முடைய சேனைகளெல்லாம் இருந்து விட்டது.
அர்ஜுனா. அந்த அர்ஜுனனை கொல்வதற்காக
கொல்ல வேண்டும் வேண்டும்
அர்ஜுனனை கொல்ல வேண்டும், உண்மைதான்
அரவம் வளர்த்து வருகிறார். அந்த அர்ஜுனனை விடக்கூடாது. அழிஞ்சாதாண்டா இந்த பாரத போற முடியும்.
மாமா. அந்த அர்ஜுனை கொன்னுட்டா அந்த மூணு பேரும் நாலு பேரும் அவனுங்க சேர்த்துவானுங்க.
செத்துருவானுங்க.
மாமா. இப்போ இதை புறப்படுகின்றேன் சமருக்கு.
இரு இரு இரு. மாமா வார்த்தைய கேளுடா.
என்ன மாமா?
வாங்க மாமா, சொல்லுங்க மாமா.
ஏன் மாமா என்ன?
இல்ல போற வருவியோ வரமாட்டியோ.
அட பாவி, ஏய் என் தம்பி கர்ணன்
யோ, யார் யாது?
வா என்றால் வருத்தம்,
எப்படி வந்தவன்?
வருத்தம் பொருத்தம்.
போ என்றால் ஆகையா இன்று பதினேழாவது நாள் போரிலே மாவீரர்
போரிலே கர்ணன்
கர்ணன் கர்ணன் கர்ணா, இந்த பதினேழு போரிலே அந்த பாண்டவர்கள் அனைவரும் அழிய வேண்டும்.
கொடை வல்ல கர்ணனுக்கே சேனாதி பட்டம் தவறி விடு.
நாம் மட்டும் நலமாக வாழ வேண்டும்.
ஆகட்டும்
வெற்றியோ மாமா பாபா பாபா
புத்திக்குதாடா போக சொல்லு.
மாமா. என்ன மாமா இது?
ஆனா மன வருத்த வேண்டாம். பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துத்தானே ஆக வேண்டும்.
அம்மா, கர்ணனை வழிகொண்டு அனுப்பும் நேரத்திலே வாழ் தவறுத மாமா, பயமா இருக்குது மாமா.
வாழ்தானா தவறுது?
என் கர்ணனை பிரிந்து நான் எப்படி இருப்பேன் மாமா?
நான் இருக்கும் பொழுது அழலாமா?
மாமா கர்ணன் வேண்டாம், நான் போறேன் போருக்கு, நான் போறேன்.
இருறா,
துரியோதனா வேண்டாம்,
உன் உடம்பில் உயிர் இருக்கும் வரை கர்ணனை அழிக்க முடியாது. அதை எடு.
கவலைப்படாதே. கொடு வீர வாழை இப்போ இதை புறப்படுகின்றேன்.
நான் கொடுத்த பதட்டத்தில் பேசுகிறான்.
வெற்றி நமக்கே நிச்சயம். குடு மாமா, நீ குடு மாமா.
நான் கொடுத்தா வெற்றி நம் பக்கம்தான்.
வெற்றி வெற்றி நமக்கு தான்
ஜெயம் நமக்கே நிச்சயம்.
யாரு கையில இருக்குதோ?
மாமா. வாழ்த்து கொடு மாமா, வயதில் பெரியவர், வாழ்த்து கொடுங்க. வெற்றி நமக்கு.
என்னால நீ எனக்கு சொல்லி தரீங்க? இந்த மாமாவுக்கு தெரியாது.
கோபப்படாதே மாமா, குடு மாமா.
கொடைவள்ளல் கர்ணன், கொடைவள்ளல் கர்ணன்.
வாழ்க வாழ்க.
யாரு கர்ணா?
கண்ணு தெரியலடா, கம்னுறா.
நான் ஏன் கண்ணு தெரியாதனா கொண்டு வேதனையா போச்சு.
கொடை வல்லால் கர்ணன் இன்று சேனாதி பட்டம்.
வாழ்க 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 வாழ்க.
போர் துரியோதனா, அந்த அர்ஜுனனை கொன்றுவிட்டு இப்பொழுது வெற்றி நமக்கே நிச்சயம்.
வெற்றி நமக்கு, வெற்றி நமக்கு.
புறப்படுகின்றேன் இப்பொழுது.
போக வேண்டாம் நில்லும் கர்ணா, போக வேண்டாம் நில்லும்
ஆனா
புவியாட்டி ஏற்றுக்கொள்ளும் போக வேண்டாம் எல்லாம்.
நில்லும் நில்லும். உடன் பிறந்த நண்பன் அண்ணனாக ஏற்கின்றார், போர்க்களம் போகின்றார். போக வேண்டாம் யார் தெரியுமா தடுக்கிற?
எதற்காக, என்ன காரணம்?
நீ செல்வதோ குருச்சத்திர பூமி, அங்கு வெற்றி தோல்வி வீரனுக்கு சகஜம்.
உண்மைதான்.
ஆகையால் நீ தொட்டு தாலி கட்டினாயே உன்னுடைய மனைவி பொன்னுருவி, அவள் இடத்தில தகுந்த விடைத்தாம்பரம்.
ஆகையால்
ஏன்னா இழுகுலத்தோடு என்பதற்காக உங்ககிட்ட பேசுறதே கிடையாது. யாரால? இந்த பாவிகளால ஏற்பட்டது. ஆகையா அன்று திருமணம் செய்யும் பொழுது தாம்பலம் எல்லாம் தெரியும். இதுக்கு விடை தாம்பலம் கொடுத்தாய் அல்லவா?
என் மனைவி இடத்திலே விடைத்தாம்பலம் கொடுத்தேன்.
பெற்று சென்று போயோடு போய் வாடா கர்ணம்.
ஆகட்ட மாமா, புறப்படுகின்றேன்.
ஆ போ.
அண்ணா, வெற்றி நமக்கு, வெற்றி நமக்கு.
துரியோதனா, சென்று வருகின்றேன். நமக்கே வெற்றி நிச்சயம்.